இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே பிரியமானவர்களே, தவக்காலத்தின் ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் பாதம் பதிக்கின்றோம். இன்றைய நற்செய்தியை பார்க்கின்ற வேளையிலே விபச்சாரத்திலே பிடிபட்ட பெண்ணை இயேசுவிடம் கொண்டு வருகின்றார்கள். இயேசுவின் பதிலுக்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இயேசுவின் பதில் எவ்வாறு இருக்கிறது? பாவம் செய்யாதவர்கள் எவராவது இங்கே இருந்தால் இந்த பெண் மீது முதல் கல்லை எறியட்டும் என்று சொல்லி. ஆனால் எவரும் அந்த பெண் மீது கல் எறிய முடியவில்லை. காரணம், எல்லோரும் பாவம் செய்திருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே பிரியமானவர்களே, பல சமயங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே எம்முடைய அக வாழ்க்கையை நாம் பார்ப்பதை விட மற்றவர்களின் வாழ்க்கையை பார்ப்பதிலே நாம் அதிகமான நாட்டம் கொள்ளுகின்றோம். ஆனால் இயேசு இன்று எமக்கு விடுக்கின்ற அழைப்பு என்னவென்று சொன்னால், முதலில் என்னுடைய வாழ்க்கையை நான் பார்க்க வேண்டும், என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையை நான் பார்க்க வேண்டும். அதை நான் சரிப்படுத்தி கொண்டு அதன் பின்பு மற்றவர்களை நான் பார்க்க முடியும். ஆகவேதான் நற்செய்தி இயேசு அழகாக சொல்லுகிறார், முதலில் என்னுடைய கண்ணிலே இருக்கின்ற துரும்பை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும், அதன் பின்புதான் மற்றவர்களின் கண்ணிலே இருக்கின்ற துரும்பை நான் பார்க்க முடியும் என்று சொல்லி. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் முதலாவதாக நாம் எமது ஆன்மீக வாழ்க்கையை நாம் சரிப்படுத்திக் கொள்ளுவோம், எம்முடைய தூய்மையான வாழ்க்கையை நாம் நெறிப்படுத்திக் கொள்வோம். அதன் பின்பு மற்றவர்கள் மீது அவர்களின் வாழ்க்கையை நாம் பார்க்க முடியும். ஆகவே இன்றைய நாள் முழுவதுமாக நாம் எம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை நாம் பார்த்து சிந்தித்து அதை சரிப்படுத்தி கொண்டு தூய்மையாக வாழ தேவையான ஆசீர்வாதங்களை கேட்டு இன்றைய நாள் முழுவதுமாக நாம் தியானிப்போம். ஆமேன்.